இந்த மார்ச் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி வந்து செவ்வாய் பகவான். அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அப்போ மேச ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய நட்சத்திரமான அசுவினி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கின்றது பரணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ஒரு பாதம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒம்பது பாதங்களும் அடங்கியது தான் ஒரு ராசி இந்த மேச ராசி. இழந்த சொத்து பிடிக்கலாம், அதாவதுன்றது வந்து தொழில்துறைகள் மாறும், அன்னைக்கு நம்மளோட வாழ்வாதாரம் மாறும். அப்போ அஞ்சாவது மாதம் பதினாலாம் தேதி வரைக்குமே குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் தான் இருப்பார். அப்படி இருக்கிறதுனால நிச்சயமாக குடும்பத்துக்குள்ளார ஏற்பட்ட அந்த சங்கடங்கள் எல்லாம் ஓரளவு கண்டிப்பாக சரியாயிடும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாவது பாவகத்துக்கும் ஏழாவது பாவகம், ரெண்டாவது பாவகன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். இப்போ அந்த சுக்கிர பகவான் எங்கே எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, உச்சமடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாரு. வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கக்கூடிய தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அதிகாலையில் தாங்க இந்த மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுது. பூருட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில், அதாவது கும்ப ராசியில் விருச்சக லக்னத்தில் குரு பகவானுடைய திசையில் முந்நூற்றி இருபத்தி ஏழு டிகிரியில் தான் இந்த மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படும் போது காலச்சக்கரத்தின் முதலாவது ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மார்ச் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி வந்து செவ்வாய் பகவான். அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அப்போ மேச ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய நட்சத்திரமான அசுவினி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கின்றது பரணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ஒரு பாதம்.
அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒம்பது பாதங்களும் அடங்கியது தான் ஒரு ராசி இந்த மேச ராசி. அப்போ இந்த ராசி வேணால் ஒன்றா இருக்கலாம், ஆனால் நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு இல்லைங்களா, அதிபதி வெவ்வேறு இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒம்பது பாதங்கள் அடங்கிய மேச ராசிக்கு அதிபதி இப்போ உங்களுடைய பாவகத்துக்கு மூணாவது வீட்டில், அதாவது மிதுன ராசியில் புதன் பகவானுடைய வீட்டில் இன்னைக்கு வந்து செவ்வாய் பகவான் நட்பாக இருக்கிறார். அப்போ மூணாம் இடம்னு சொல்கிறது சகோதரஸ்தானம், தைரியஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் போய் இப்போ உட்காரும்போது அப்போ நிச்சயம் இந்த மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராசிக்கு அதிபதி எந்த ஸ்தானத்தில் உட்கார்றாரு அதை கொண்டு தான் நமக்கு பலன் கொடுப்பார் இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் வந்து இப்போ மூணாம் இடத்துல சகோதர ஸ்தானம், தைரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அது வந்து புதன் பகவானுடைய வீட்டில். புதன் பகவான் நம்ம யார் சொல்கிறோம்? புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்ல வேண்டிய வீட்டில் இன்னைக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் உட்காரும்போது, ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருந்திருக்கும். இப்போ ஒன்பதாவது பாவகம்னா தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி தான் இந்த குரு பகவான். அந்த குரு பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் வந்து ரிஷப ராசியில தான் இருப்பார். தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது வீட்டில் தான் இந்த குரு பகவான் இருக்கிறார். அப்போ ரெண்டாவது வந்து வீட்டில் வந்து குரு பகவான் இருக்கிறது நிச்சயமாக இது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு ஓரளவுக்கு நல்லது. இப்போ நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவிக்குள்ளார நிறைய அந்த ஆராட்டங்கள், போராட்டம், நிம்மதியில்லாத வாழ்க்கை, கல்யாணம் பண்ணி சன்னியாசி கடை வாங்கி பட்டினின்ற மாதிரி கல்யாணம் பண்ணிட்டேங்க ஆனால் எனக்கு நிம்மதி இல்லைங்க, வாழ்க்கையே ஒரு போராட்டமாக இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் இப்படி தான் இருக்கும். ஏன்னா பதினாலாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ மூணாம் இடம் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானத்துக்கு போயிட்டார் அப்படின்னா அன்னைக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இழந்த சொத்து பிடிக்கலாம், அதாவதுன்றது வந்து தொழில்துறைகள் மாறும், அன்னைக்கு நம்மளோட வாழ்வாதாரம் மாறும். அப்போ அஞ்சாவது மாதம் பதினாலாம் தேதி வரைக்குமே குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் தான் இருப்பார். அப்படி இருக்கிறதுனால நிச்சயமாக குடும்பத்துக்குள்ளார ஏற்பட்ட அந்த சங்கடங்கள் எல்லாம் ஓரளவு கண்டிப்பாக சரியாயிடும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாவது பாவகத்துக்கும் ஏழாவது பாவகம், ரெண்டாவது பாவகன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். இப்போ அந்த சுக்கிர பகவான் எங்க எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. உச்சமடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாரு. அதாவது உச்சம் அப்படின்றது ஒரு அதிர்ஷ்டம். அதாவது உச்சம் நீச்சம். உச்சம்னா என்ன? ஒரு நல்ல பலன்களை கொடுக்க போறாரு.
அதே நீச்சம் அப்படின்னா அந்த கிரகம் அங்கே செயல் இழந்துட்டார், புரியுதுங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கும் ஏழாவது வீட்டுக்கும், அப்போ குடும்பஸ்தானத்துக்கும் ஏழாவது மாங்கலி ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சம் அடைஞ்சிருந்தாலும் ஆனால் உட்காந்துருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு, ஏன்னா வக்கரம் அடையும் போது பின்னுக்கு போகிறார் இல்லைங்களா, அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புதன் மூணாவது பாவகத்துக்கும் ஆறாவது பாவகம், மூணாவது மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி தான் இந்த புதன் பகவான். கல்விக்கு அதிபதி அதை சொன்னதான், அதாவது வந்து மூலக்காரகன், ஞானக்காரகன், புத்திக்காரகன் சொல்கிறவர் தான் இந்த புதன் பகவான். அவரும் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்கு வந்து மீன ராசியில் பன்னெண்டாம் இடத்துல தான் இருப்பார். ஆனால் அந்த பதினாறாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடையும் போது இப்போ புதன் பகவான் வந்து மீன ராசியில் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். உங்களுக்கு கல்விக்கு அதிபதி போய் நீச்சம் அடையும் போது அப்போ இந்த உடைய மார்ச் பதினாறாம் தேதி வரைக்குமே மேச ராசிக்காரங்களுக்கு கல்வியில் குழப்பத்தை கொடுத்துருவார். ஏன்னா கல்விக்கு அதிபதி தான் இந்த புதன் பகவான். சரிங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு இந்த வண்டி மாற்றணும், காரு மாற்றணும், ஏதாவது ஒரு ஆடம்பர பொருள் எடுக்கணும், இந்த மாதிரிலாம் நினைப்பீங்க. மார்ச் மூணு தேதிக்கு மேலே சுக்கிரன் வக்கரம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு அந்த பொருளெல்லாம் எடுக்கலாம், பொருள் எடுக்கலாம், மாற்றலாம், அதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. புதன் பகவான் வந்து பதினாறாம் தேதிக்கு மேலே வக்கரம் அடைஞ்ச வாட்டி தான் உங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு சிந்தனைகள் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ என்னதான் நீங்கள் சிந்தனைகள் குழப்பங்கள் இருந்தாலும் அந்த ஒரு அந்த மைண்டு ஒரு நிலையில் இருக்காது. இக்கரைக்கு அக்கறை பச்சைம்ன்ற மாதிரி ஏதோ ஒரு குழப்பத்திலே தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் இப்போ உங்களுக்கு வந்து புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் தான். அப்போ மேச ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு அதிபதி இந்த சூரிய பகவான். இப்போ அவர் எங்கே இருக்கிறாருன்னா பதினொன்றாம் இடத்துல கும்ப ராசியில் அவர் இன்னைக்கு நட்பாக இருக்கிறார். மேக்சிமம் சூரிய பகவான் பொறுத்த வரைக்கும் நட்பாக இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா மூணே மூணு வீடு தான். ஒன்று தனுசு ராசி, இன்னொன்று கும்ப ராசி, அடுத்தது மீன ராசி. இப்போ கும்ப ராசியில் அவர் நட்பாக இருக்கிறார். அது பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ மேச ராசிக்காரங்களுக்கெல்லாம் நிச்சயம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, ஆண் இருந்தும் பெண் இல்லை, அப்போ பதினஞ்சாம் தேதிக்குள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. பதினஞ்சு தேதிக்கு மேலே நிச்சயமாக ஒரு சிலருக்கு தடையாக தான் இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது அடுத்தது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா பத்தாவது பாவகத்துக்கும், அதாவது தொழில் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானம் பதினொன்றாவது அட இடத்துக்கு ஸ்தானத்துக்கு அதிபதியும் இந்த சனி பகவான் தான். இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சியாகிறார். கிட்டத்தட்ட ரெண்டரை வருட காலமாக சனி பகவான் தன் சொந்த வீட்டில் கும்பராசியில் ஜென்மச்சனியே இருந்தவர். இப்போ அடுத்தது வந்து மீன ராசிக்கு வராரு, ஜென்மச்சனியே வராரு. கிட்டத்தட்ட இந்த மாதிரி காலகட்டங்கள், ஏன்னா ரொம்ப நாளாக ஒரு ரெண்டரை வருட காலமாக பிடிச்ச சனி தீர்ந்தா போதுண்டா சாமின்னு சொல்லி ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த சனி பயிற்சின்றது ஒரு வரப்பிரசாதமாக இருக்க போகுது. அப்போ அது உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படி பார்த்தீங்கன்னா, நிச்சயம் மேசராசிக்காரங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேலே மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருக்கணும். நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா மேசராசி உலகத்தில் உள்ள எல்லா மேசராசிக்காரங்களுக்குமே மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி, அதாவதுன்றது விரயச்சனியே உங்களுக்கு வராரு. அப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால் விரலுக்கு தகுந்த வீக்கத்தை மட்டும் வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ நூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட இந்த மார்ச் மாதத்தில் பதினஞ்சாம் தேதி சூரிய பெயர்ச்சி ஆகிறாரு, இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறாரு, சரிங்களா? ஆனால் இப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுக்கு முதல் ரீசன் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் மூணாம் இடம் சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் இருக்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஒரு பலமாக இருக்க போகுது, சரிங்களா? அடுத்தது சுக்கிரன் வக்ரமாகிறதும் புதன் உங்களுக்கு வக்ரமாகிறதும் இந்த ரெண்டு பெயர்ச்சியுமே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்க போகுதுங்க, சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலும் மேசராசிக்காரங்களுடைய இந்த மாதம் மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையும் சரி உங்களுடைய வாழ்வாதாரமும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்க போகுது, சரிங்களா? இது என்னன்றதை நீங்கள் அனுபவித்து பார்த்துட்டு சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.